கேரளாவில் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டா நமக்கு என்ன ஒரு இம்ப்ரெஷன் கிடைக்குமோ அது இங்கே கிடைக்குது. கேரளா மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுட்டும் சப்பாத்தி, பரோட்டா, பீஃப் கறி, மட்டன் கறி எல்லா ஐட்டமும் வச்சுருக்கிறாங்க. எல்லா ஒவ்வொன்றும் சாப்பிட்றதுக்கே நமக்கு நேரம் பத்தாது. அதனால் ஒரு ஈவினிங் ஃபேமிலியோட வந்து சாப்பிட்றதுக்கு உண்டான ஒரு அருமையான இடம் இது.
புட்டு பீஃபு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் கேரளாவில். இது ஒரு traditional food in Kerala. But புட்டில் வந்து இவ்வளோ வெரைட்டி இருக்குங்கிறது இந்த ஹோட்டல் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு. நான் இப்போ நார்மலாக அவர் அந்த வந்தவர்கிட்ட கேட்டேன், ஃபுட்டு வந்து எத்தனை வெரைட்டி வச்சுருக்கீங்க? More than two hundred varieties வச்சுருக்காங்களா ஃபுட்டில் மட்டும்.
அன்புறவுகளே, சென்ற வருடம் மாதிரியே இந்த வருடமும் முப்பது நாள் முப்பது வீடியோ அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை எய்ம் பண்ணி நம்ம சேனலில் போய்கிட்டு இருக்கு. இன்ஷால்லா முப்பது நாளும் முப்பது இடத்துக்கு போயிட்டு நம்ம வீடியோ பிளான் பிளான் பண்ணியிருக்கு. நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெவ்வேறுடைய எக்ஸ்பீரியன்ஸு, வெவ்வேறான வகையான ஃபுட்டு, வெவ்வேறு வகையான மக்கள் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கு. இது வந்து நம்மளோட சேனலில் முப்பது நாளும் முப்பது வீடியோ ஒளிபரப்பாகும். அன்பு உறவுகளே, நம்ம இங்கே வந்திருக்கோம்னா ஒரு சவுத் இந்தியன் ரெஸ்டாரண்ட்டு, அதாவது ஏ கேட்டகரியில் உள்ள ரெஸ்டாரண்ட்டு, ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்டு. இந்த ரெஸ்டாரண்ட்டு வந்து தி புட்டு அப்படிங்கிற ரெஸ்டாரண்ட்டு சமீபமாக ஒரு ஏழு மாதத்துக்கு முன்னாடி தான் இது ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ண இந்த ரெஸ்டாரண்ட் யார் விட்டுனா ஆக்சுவலாக இது வந்து நடிகர் திலீபன், மலையாளத்தில் காமெடி நடிகர், குணச்சித்திர நடிகர், சில படங்களை கதாநாயகன் நடிச்சிருக்காரு. அவருடைய ஹோட்டல் தான் இந்த ஹோட்டலு. இந்த ஹோட்டல் எங்கே மென்ஷன் ஆயிருக்குன்னா ஜித்தாவில், சர்ஃபியாவில், மதினா ரோட்டில், லூலுல இது லொக்கேட் ஆயிருக்கு. இதுதான் இந்த ஹோட்டலுடைய முழு விவரம். இப்போ வந்து ஹோட்டலுக்குள்ளே போவோம். மாஷால்லா ஃபுட்டு வந்து நிறையா ஃபுட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்காங்களாம். நான் சொன்ன மாதிரி ஏ கேட்டகரி ஹோட்டலு, அதே மாதிரி குவாலிட்டியாக இருக்கட்டும், ப்ரைஸாக இருக்கட்டும், அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்ட்டு வாங்க போய் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம், அதுக்கு முன்னாடி இந்த ஹோட்டலுக்கு இந்த ஏரியாவுக்கே ஒரு லுக்கு கூடிய கூடிய ஒரு வேப்ப மரம் ஒன்று இருக்கு பாருங்க. இந்த ஹோட்டலுக்கு இந்த வேப்ப மரம் இருக்கு. வேப்ப மரத்துக்கு அடியில் ஒரு சாயை வாங்கிட்டு மக்கள் உட்காந்துருவாங்க. அப்படி அங்கிட்டு லூலு மாலு, ஜோய் ஆலுக்காசு. அப்படி நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஹோட்டலுக்குள்ளே உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன். வாங்க. உள்ளே போகையிலே நம்மளுடைய டோரை தொ திறக்கிறதுக்கு இருப்பாங்க. Hi hi, how are you?
வரையிலே அவங்களுடைய வரவேற்பு வந்து பெரிய ப்ளஸ்ஸை இந்த ஹோட்டலுக்கு, பொதுவாகவே இந்த ஹோட்டலுக்கு. அதே மாதிரி உள்ளுக்குள்ளே உள்ள ஹோட்டலுடைய அட்மாஸ்பியரும் வேறு லெவலில் செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது நம்ம நாட்டினுடைய இது அப்படி பிரதிபலிக்கிற விதமாக, சவுதியினுடைய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிற விதமாக அப்படி அவங்களுடைய இதெல்லாம் செட் பண்ணி வச்சுருக்கிறது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஓவரால் டைனிங் செட்டப்பு சூப்பரு. அடுத்து வந்து ஃபுட்டு என்னென்ன வச்சுருக்காங்க அப்படின்னு நம்ம உங்களுக்கு காட்டுறவாங்க. அதே மாதிரி இந்த கடையில் மெனுன்னு பார்த்தா ஏகப்பட்ட மெனு வச்சுருக்காங்க. Veg, non veg, soup, salad, அப்புறம் லஞ்சுக்கு தனியாக. அதே மாதிரி உங்கள் இன்னும் இன்னொன்று என்னென்னா, அவங்க புட்டு தாலின்னு ஒன்று கொடுக்குறாங்க, பிரியாணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி பிரியாணிலே பல பிரியாணி வச்சுருக்காங்க, சைனீஸ் வச்சுருக்காங்க. இந்த கடைக்கு பேருக்கு தகுந்த மாதிரியே ஏகப்பட்ட புட்டு வெரைட்டி வச்சுருக்காங்க. இது எல்லாமே புட்டு, இது எல்லாமே புட்டு. எத்தனை புட்டுன்னு எனக்கு என்ன தெரியல, அம்புட்டு புட்டு வச்சுருக்காங்க அவங்க. இந்த கடைக்கு பேருக்கு தகுந்த மாதிரி புட்டு வச்சுருக்காங்க. அது உடைய பெரிய ப்ளஸ்ஸு. பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்குது. பட்டு நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்கப்பா, நம்ம இது சொல்ல முடியல. தந்தூரி, பரோட்டா, கறி, பாக்கி எல்லாமே வச்சுருக்காங்க. பட் வந்து உங்களுடைய அந்த செய்கிற ஸ்டைல் வந்து அதே மாதிரி பரிமாற ஸ்டைலும் நல்லா இருக்குது. ஓகேயா? இப்போ நான் உங்களுக்கு சில ஐட்டத்தை காட்டுறேன், அப்படி பாருங்கள். இப்போ நம்ம பார்க்குறது சட்டிச்சோறு, மீன், இறால், இறால் சுட்டது, குருமா, இடியப்பம், கீழே சோறு இருக்குது. இதுக்கு பேர் சட்டிச்சோறு. இங்கே ஸ்பெஷல். இங்கே நம்ம ஏற்கனவே வீடியோ பார்த்துருப்பீங்க. அதாவது சட்டிச்சோறு உங்களுக்கு காமிச்சேன். இப்போ சட்டிச்சோறு தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க இவங்க. அதை எப்படி டேஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத அவங்கள கேட்போம். எப்படி இருக்கீங்க?
ഞാൻ ഞാൻ Very good.
எங்கே உண்டு ஃபுட்டு? ஆ ஆ ம்
ഞാൻ ദുബായിൽ നിന്ന് വന്നാണ്, ഒരു പ്രോജക്റ്റിന് വേണ്ടിയിട്ട് വന്നാണ്. ടു വീക്സ് ആയിട്ട് ഞാൻ ഇവിടുന്ന് എല്ലാ മെനുവും ട്രൈ ചെയ്യും.
எல்லா மீனும் ட்ரை செய்து. Very good. ஆ ஆ
ഇനി ഒന്ന് രണ്ട് കാര്യങ്ങളൂടെ ട്രൈ ചെയ്യാനുണ്ട്.
ஆ ஏது ஃபுட்டு ரொம்ப இஷ்டப்பட்ட ஃபுட்டு?
Food very good. Puttu, beef, ചട്ടിച്ചോറ്,
ஆ ஆ சட்டிச்சோறு அடிபொலியாண்டு.
ക്രാബ് കറി,
ஆ எல்லாம் அடிபொலி.
ഓൾമോസ്റ്റ് എല്ലാം ഗുഡ്,
ம் ம் இவங்க வந்து இருபது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்காங்களாம்.
വെരി ഗുഡ്.
டெய்லி வந்து சாப்பாட்டுக்காக இங்கே வர்றாங்களாம். ஆக்சுவலாக அவங்க ஜெத்தா கிடையாது, துபாயிலேருந்து ப்ராஜெக்ட்டுக்காக வந்திருக்காங்களாம். பெஸ்ட்டு ஃபுட்டு எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்து இங்கே வந்து செலக்ட் பண்ணி வந்திருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு தரமாக இருந்ததுனால தான் அவங்க ரெகுலராக வர்றாங்க. பார்த்துங்க. அப்போ வந்து இந்த கடையில் சாப்பிட்டுப்புட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்கள்ட்ட இந்த ஃபுட்டுனுடைய தரம் எப்படி இருக்குது, சர்வீஸ் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்க போகிறோம். ஹலோ, எப்படி எப்படி உண்டு சோகம் தானே?
ഹലോ. ആ
ஃபுட்டு எங்கன்னு?
നന്നായിട്ടുണ്ടായിരുന്നു ഫുഡ് ഇവിടെ.
ஆ
നല്ലൊരു നാടൻ ഒരു രുചി എടുക്കുന്നുണ്ടായിരുന്നു, നല്ല ടേസ്റ്റ് ഉണ്ടായിരുന്നു, നല്ല എൻജോയ് ചെയ്തു.
ஆ நீங்கள் என்ன புட்டு கழிச்சு?
ഇപ്പം നമ്മൾ കഴിച്ചത് പൊറോട്ടയും ബീഫും പിന്നെ കുറച്ച് ചിക്കൻ കബാബായിട്ടുണ്ടായിരുന്നു, അത് കഴിച്ചിരുന്നു.
ஆ ஆ ஆ ஐயோ, எப்படி இருந்துச்சு?
നന്നായിട്ടുണ്ടായിരുന്നു. അതൊക്കെ എന്താ പറയുക, ഒരു നാടൻ്റെ ഒരു ടേസ്റ്റ് ഉണ്ടായിരുന്നു അവിടെ.
ஆ
അപ്പോൾ ഭയങ്കര റിഫ്രഷിങ്ങും നല്ല രുചിയുണ്ടായിരുന്നു.
ஆ ஆ என்ஜாய் செய்தா ஃபுட்டு?
നല്ല എൻജോയ് ചെയ്തു അത്, നല്ല എൻജോയ് ചെയ്തു, നല്ല ഇഷ്ടമായി.
ஆ சர்வீஸ் எங்கன்னு?
നന്നായിട്ടുണ്ടായിരുന്നു. സർവീസ് ഭയങ്കര ഫ്രണ്ട്ലി ആയിരുന്നു, ഭയങ്കര പൊളൈറ്റായിരുന്നു.
ஆ ஆ
എന്താ പറയുക, ആ നന്നായിട്ടുണ്ടായിരുന്നു, കുഴപ്പമില്ല, കുഴപ്പമില്ലായില്ല.
ஓகே, thank you thank you. சொந்தமாக ஓன் மசாலா, இவங்களுடைய சொந்தமாகவே மசாலா அரைச்சி இவங்க ப்ரிப்பேர் பண்ணுறதாக சொல்கிறாங்க. அதுவும் இந்த கடையினுடைய பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. இப்போ சாப்பாடு வரும், அதை நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணிவிட்டு என்னென்னு சொல்கிறேன் உங்களுக்கு அப்படியே. இது என்ன சாதனம்? புட்டு தின்ன கோழி.
இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது புதுசாக ஒரு ஐட்டம் வச்சாங்க. அதோட பேர் கேட்டோன்னா புட்டு தின்ன கோழிங்கிறாங்க. இல்லை கோழி தின்ன புட்டா புட்டு தின்ன கோழியான்னு தெரியல. ஏன்னா என்ன செஞ்சாங்கன்னா அந்த கோழியை வந்து ஃபுல்லாக வந்து அவங்க வந்து பொள்ளிச்சன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கேரளா ஃபுட்டு பொள்ளிச்சதும்பாங்க. அதோட சேர்த்து புட்டு. எத்தனை ஐட்டம் தான் வைப்பாங்கன்னு தெரியல எனக்கு. இரநூறு ஐட்டம் வச்சுருக்கிறாங்க இவங்க. இதை திங்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு வருஷம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று சாப்பிட்றதுக்கு ஒரு வருஷம் ஆகிடும் போட்டிருக்குது அது. ஆனால் அருமையானது, ரொம்ப பிடிச்சிருக்குது. அதாவது கேரளாவில் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டா நமக்கு என்ன ஒரு இம்ப்ரெஷன் கிடைக்குமோ அது இங்கே கிடைக்குது. கேரளா மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுட்டும் சப்பாத்தி, பரோட்டா, பீஃப் கறி, மட்டன் கறி எல்லா ஐட்டமும் வச்சுருக்கிறாங்க. எல்லா ஒவ்வொன்றும் சாப்பிட்றதுக்கே நமக்கு நேரம் பத்தாது. அதனால் ஒரு ஈவினிங் ஃபேமிலியோட வந்து சாப்பிட்றதுக்கு உண்டான ஒரு அருமையான இடம் இது.
இப்போ வந்து நமக்காக ஒரு பிரத்யேகமாக சில ஐட்டங்கள் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு நம்ம சிராஜ் கேட்போம். என்னென்ன வந்துருக்காங்க
இது ஒரு ஃப்ரெஷ் ஐட்டம், வேறு எந்த ஹோட்டல்லையும் கிடைக்காத ஒரு ஐட்டம் இது. இது பேர் வந்து சீனவல ஃபுட்டு. அது எப்படின்னா எல்லாம் சீ ஃபுட்டு, கடல் சம்பந்தமான ஐட்டம்ஸில் செஞ்சுருக்கிறாங்க. இது கார்ன்ஸு, அந்த ஸ்கிட் இருக்குது, ப்ரான் இருக்குது, எல்லாம் இருக்குது.
இது ஸ்குட் இருக்குது, ப்ரான் இருக்குது,
இதில் இந்த ப்ரான்ஸ் வச்சுருக்கிறாங்க.
ஃபிஷ்ஷு, ப்ரானு எல்லாமே இருக்குது, மிக்சடாக இருக்குது, எல்லாம்
இது வந்து சாலட் ஐட்டம்.
பியூட்டிஃபுல்லாக இருக்குது. Salad with mango, cucumber, cabbage, carrots எல்லாமே மிக்சடாக இருக்குது. ஆலிவ்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, நல்லா ரிச்சாக தெரியுது.
இது வந்து பெனானா பெனானா புட்டு.
பனானா புட்டு, இது பனானா.
ஏன்னா இந்த ஹோட்டலே வந்து ஃபேமஸ் ஃபார் புட்டு, தே புட்டு தானே பேர். அதனால் இது பேர் வந்து பெனானா புட்டு. இது
இப்போ என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த சிக்கன் சாப்பிடணுமா. இந்த சிக்கனை வந்து சூடோட மயோனிஸு வித்து கச்சப் இதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மயோனிஸு வித்து கச்சப்பு.
வந்து அது வேற ஒன்றும் வேண்டாம், வேற ஒன்றும்
இங்கே வெளியே சொல்லுவாங்க வேறு ஏதோ கிறிஸ்பி அது இதுமாங்க, பட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. நானும் நிறையா கிறிஸ்பிலாம் சாப்பிட்ருக்கேன். பட்டு இந்த ஒரு டேஸ்ட்டு கடைசி வரையும் அந்த சிக்கனுடைய ஃப்ளேவர் கடைசி வரையும் நம்ம கிடைக்கிது, நல்லாயிருக்கு. வந்து பீஃபும் beef puttu with beef கறி. இப்போ அண்ணன் சாப்பிடுவாங்க, அது எப்படின்னு சொல்லுவாங்க.
டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் நான். ரொம்ப அருமையாக இருக்குது. அதாவது எப்படின்னா, கேரளாவில் ஃபேமஸ் வந்து புட்டு, அதை புட்டோட சேர்த்து இந்த பீஃபு ப்ளஸ் கறியும் வச்சுருக்காங்க. செம்ம காம்பினேஷன், அது வெரி டேஸ்டியாக இருக்குது. ரெண்டு இது வந்து எல்லா டைப்பு ஃபுட்டு புட்டையும் நம்ம சாப்பிடணுன்னா அதுக்கே ஒரு வாரம் ஆகிடும். இன்றைக்கி நான் சாம்பிளுக்கு ஒன்று மட்டும் சாப்பிட்றேன் நான். பெஸ்ட்.
அண்ணன் வந்து பீஃப் கறியும் இந்த பனானா புட்டு வாங்கியிருக்காங்க.
இந்த புட்டு புட்டு
பனானா புட்டு சாப்பிட போகிறாங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்போம் எப்படி இருக்கு.
இந்த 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 ரெஸ்டாரண்ட் பேர் தி புட்டு.
ஆ
ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு வெரைட்டி வச்சுருப்பாங்க.
ஆ
இந்த ஒரு ஒரு புட்டுக்கும் ஒரு ஒரு ஃப்ளேவர் இருக்குது.
ஆ
அது பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கோகோனட் இருக்கும், பனானா இருக்கும், அது எல்லா கறி பார்த்தோன்னா கறி variety with mixed with chicken, mutton, beef எல்லா கறியும் இருக்கும். பட் இன்றைக்கி நான் டேஸ்ட் பண்ணுறது வந்து பனானா புட்டு.
பனானா புட்டு.
பட் ரொம்ப அருமையாக இருக்குது. டேஸ்ட் பண்ணும்போது நல்லா சாஃப்டாக இருக்குது.
ஆ
பனானா வந்து ரொம்ப ரிச்சாக இருக்குது. நல்லா அருமையாக இருக்குது டேஸ்ட்.
புட்டு பீஃபு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் கேரளாவில். இது ஒரு traditional food in Kerala. But புட்டில் வந்து இவ்வளோ வெரைட்டி இருக்குங்கிறது இந்த ஹோட்டல் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு. நான் இப்போ நார்மலாக அவர் அந்த வந்தவர்கிட்ட கேட்டேன், ஃபுட்டு வந்து எத்தனை வெரைட்டி வச்சுருக்கீங்க? More than two hundred varieties வச்சுருக்காங்களா ஃபுட்டில் மட்டும்.
எந்த ஐட்டமும் நானே சமையல் பார்க்க முடியாது. இப்போ ஆளுக்கு ஒன்று ஒன்றா சமையல் பார்க்க சொல்லிட்டேன். என்னடா எனக்கு எனக்கு கொஞ்சம் வச்சுக்கலாம் பாருங்க. இல்லை நீ திங்கலாம் பார்க்குறியா?
இல்லை, இவ்வளோ பெருசு இருக்குண்ணே, உங்களுக்கு வேணுங்கிறத வச்சுக்கோங்க.
கொஞ்சோண்டு வைக்கும், கொஞ்சோண்டு வைக்கும். அதாவது அவங்க வந்து எங்களுடைய இன்னொரு ஃபேவரட் இருக்குது. என்ன சொன்னாங்கன்னா பரோட்டாவும் பட்டர் சிக்கனும் எங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுவும் நம்ம டேஸ்ட் பண்ணிடுவோம். பரோட்டா வந்து சுட சுட கொடுத்துருக்காங்க. இப்போ தான் ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் தான் பரோட்டா போட சொல்லுவாங்க போல. பரோட்டாவும் நல்லா சூப்பர் கொடுத்துருக்காங்க. இப்படிலாம் இப்படிலாம் பரோட்டா சாப்பிட்டு பல வருஷம் ஆச்சு.
புட்டு லாஸ்ட் டைம் நான்
பரோட்டா அல்டிமேட்டுப்பா. பரோட்டா பாரு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. பரோட்டா வேறு லெவலில் போடுறாங்க. பட்டர் சிக்கனை மைல்டாக இனிக்குது, உரப்பு இல்லை, பட்டு வேறு லெவலில் இருக்குது பட்டர் சிக்கனு.
இல்லை, அது அதை പറഞ്ഞ് ചേച്ചാണോ അത്?
ரொம்ப ரேரு, இது மாதிரி நான் சாப்பிட்டது ரொம்ப ரேரு. நல்லாயிருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்ல வேறு லெவலில் இருக்குது பட்டர் சிக்கன்.
அல்ஹம்துலில்லாஹ், சாப்பாடு வந்து ஒரு உண்மை ஒரு டிஃப்ரெண்ட்டான அனுபவம் தான். அவன் பாசி சொன்னான் டிஃப்ரெண்ட்டான அனுபவம் தான். காரணம் என்னென்னா, நம்ம இது மாதிரி ஃபுட்டு சாப்பிட்டதில்ல. புட்டு வித்து பீஃப் கறி கண்டிப்பாக நம்ம சாப்பிட்ருக்க மாட்டோம், ஓகேயா? அதே மாதிரி அந்த சீ ஃபுட்டு கொடுத்தாங்கல்ல, ஒரு நிறைய ஐட்டங்கள் போட்டு, அதுவும் நம்ம சாப்பிட்டதே இல்லை. இன்னொன்று என்னென்னா, அந்த பனானாவிலே புட்டு செஞ்சு கொண்டு வந்தாங்க. அது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஒவ்வொன்றுமே வித்தியாச வித்தியாசமாக இருந்துச்சு. இதை விட அது பெஸ்ட்டு, அதை விட அது பெஸ்ட்டு, அதை விட அது பெஸ்ட்டு, அப்படி தான் ஒன்று ஒன்று வச்சுருந்தாங்க. பட் ஓவரால் சாப்பாடு வந்து சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது வந்து மலையாளக்காரவங்களுக்கு மட்டும் கிடையாது, இது தமிழ்காரங்க. நீங்கள் புட்டு சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா தி புட்டு அதுதான் பெஸ்ட்டு. எனக்கு நான் நிறையா ஹோட்டலுக்கு போயிருக்கேன், பட் புட்டு சாப்பிட்ருக்கேன். புட்டு மட்டும் வச்சுருப்பாங்க அவங்க. புட்டு இரநூறு புட்டே ஒரு கடையாக வச்சுருக்காங்க அவங்க. அப்படிங்கிறனால இங்கே வந்து எல்லா வெரைட்டியுமே இருக்குது. பட்டர் சிக்கன் வித்து பரோட்டா, தந்தூரி ஐட்டங்கள், சேலடு, சிக்கன் ஐட்டம், அது மட்டும் இல்லாமல் பீஃப் மிளகு கறி தனியாக வச்சுருக்காங்க. பீஃபையே புட்டாக வச்சு கொடுக்குறாங்க. இப்படி பழம் மாதிரி இருக்குது. பட் நிறையா அதை சாப்பிட்டோம், ரொம்ப சாப்பிட முடியலை நம்மளால். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், ரொம்ப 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 டேஸ்ட்டு. பட் கண்டிப்பாக இந்த கடையை நான் ரெஃபர் பண்ணுவேன். கண்டிப்பாக வாங்க, ட்ரை பண்ணுங்கள். ரமலானில் வந்து என்ன ஆஃபர் இருக்குன்னு நான் உங்களுக்கு இப்போ கேட்டு சொல்கிறேன், இருங்க. நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அதாவது இந்த ரமலானுக்கு என்ன காம்ப்ளிமெண்ட் கொடுக்குறாங்க, அது எப்படி அஃபோர்டபுளாக கொடுக்குறாங்க, டைமிங் என்ன அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். இப்போ இப்போ வந்து நம்ம அந்த அதனுடைய விளக்கங்களை நம்ம அண்ணன் சொல்லுவாங்க, கேளுங்க.
சஹூர் அரேஞ்ச் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து அன்லிமிட்டடாக வந்து சஹூர் வந்து பதினஞ்சு ரியாலுக்கு ஒரு பெஸ்ட் ரேட் அவங்க கொடுக்குறாங்க. இது இல்லாமல் வெளியே வந்து டூ ஹண்ட்ரட் ஆட்கள் உட்கார மாதிரி வசதி இருக்குது. இந்த ஹாலுக்குள்ளே வந்து நூறு பேர் உட்காரக்குண்டான வசதி இருக்குது. இது வந்து சாமனாக அவங்க ஒரு காமன் மெனு வச்சுருக்கிறாங்க. அது இல்லாமல் இப்போ நூறு பேர் இரநூறு பேர் அப்படி இருந்ததுன்னா நமக்கு தகுந்த மாதிரி அவங்க மெனு மாற்றி நம்மளோட சாய்ஸில் அவங்க அரேஞ்ச் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? இது வந்து ஒரு பெஸ்ட்டு ரமசானில் ஒரு கிட்டு. அடுத்து வந்து இந்த ரமதான் கிட்டு, இந்த இஃப்தார் கிட்டுன்னு சொல்லி இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இதில் வந்து என்னென்ன இருக்குன்னா, இதுதான் அந்த ரமதான் கிட்டு. இதிற்குள்ளே என்னென்ன இருக்குன்னா ஸ்நாக்ஸு, ஜூஸு, நம்ம கஞ்சி, பிரியாணி, வாட்டர், கட் ஃப்ரூட்டு, இதெல்லாம் இருக்கும். இதுக்கு வந்து பேக்கெட்டை வந்து இருபது ரியால் தான் நம்முடைய ஏரியாவுக்கு வந்து கொடுத்துருவாங்க. இதெல்லாம் யாருக்கு சௌகரியமாக இருக்கும்னா, ஏதாவது அசோசியேஷன், கமிட்டி, கூட்டமைப்பு ஏதாவது இஃப்தார் பண்ணும்போது நம்ம வந்து தனித்தனியாக ஃபுட் ஆர்டர் பண்ண வேண்டியது அவசியம் இல்லை. இதை ஆர்டர் பண்ணிங்கன்னா அது கொண்டு கொடுப்பாங்க. இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மேலே வந்து நம்மளோட அசோசியேஷனோட பேரை வந்து அவங்க டைப் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு அசோசியேஷன் ஏன்னு வச்சுங்களேன், அவங்களோட பேரை இங்கே வந்து ஸ்டிப் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து சவுதி அரேபியாவில் ஜெத்தாவில் இதுதான் ஃபஸ்ட்டு டைம்னு நினைக்கிறேன். இருபது ரியாலுக்கு இவ்வளோ கன்வீனியண்ட்டாக இவ்வளோ ஐட்டம் கொடுக்கறது இவங்க தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறாங்க. இதை நம்ம உபயோகப்படுத்திக்கணும்.
அல்ஹம்துலில்லாஹ் வந்தோம், ஒரு நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்ட ஒரு திருப்தி. அது இல்லாமல் ரம்ஜானுக்கு ஒரு நல்ல மெசேஜ் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் நமக்கு கிடச்சி, நமக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தது நம்ம அண்ணன் தான், சிராஜ் அண்ணன் தான் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
ஒரு நம்ம நண்பர் பார்த்திபன்.
பார்த்திபன்.
நான் நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் வந்தோம், ஒரு டீமாக தான் வந்தோம். பட்டு
என்னைய விட்டுட்டியா?
நீ ரொம்ப பழைய ஆளுப்பா. சாப்பிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். எல்லாம் திருப்தியாக இருந்துச்சு தானே?
நல்லா அ- அ- அருமையான சாப்பாடு.
Thank you, thank you.
ரொம்ப சந்தோஷம் தான்.
சந்திப்போம்,
தீப்புட்டுக்கு ஒரு ஓ போடுவோம்.
ஓகே.
சந்திப்போம். Thank you, thank you. அப்படி ரொம்ப சந்தோஷம்ப்பா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.